அக்கா.
சொல்லுமா.
எனக்கு பிளவுஸ் ரெண்டு தச்சு தரணும்க்கா.
சரிடா, எப்படா வேணும்?
2 நாளா தைச்சு தரணும்.
ஏன்பா 2 நாள்?
அக்கா, யூனிஃபார்ம் இன்னைக்கு தான்க்கா கொடுத்தாங்க.
அப்படியா? 2 நாள்லாம் கொஞ்சம் கஷ்டமே தான்டா. 2 நாள் கொஞ்சம் நிறைய வேலை இருக்கே.
அக்கா, நான் புதுசா வந்திருக்கேன், எனக்கு இந்த இடம் தெரியாது. உங்களை தான் சொன்னாங்க, அதான் வந்தேன்.
எங்க இருக்கு வீடு?
எதிர் வீடு தான்க்கா.
எதிர் வீடு தானா? சரி, நான் பாக்குறேன். ஆனா என்ன மாடல் தைக்கணும்? அளவு ப்ளவுஸ் காணும்.
அளவு பிளவுஸ் இல்லக்கா, அளவு எடுத்து தான் தைக்கணும்.
அளவு எடுத்து தைக்கணுமா?
காலர் நெக் வேணும்.
காலரா?
ம்.
காலர்னா கேன்வசஸ்லாம் வைக்கணும். சரி, அப்பனா வந்து எக்ஸ்ட்ரா காசு ஆகும், சரியா? காலர் வைக்கிறதுனால.
சரி, பரவாயில்லக்கா, வச்சு கொடுங்க.
ஓகேவா? சரி வா, அளவு எடுத்துடலாம்.
ஆ, ஓகேக்கா.
ம், சரிடா, சரி, ஓகே.
அக்கா.
சொல்லுமா.
பிளவுஸ் ரெடி பண்ணிட்டீங்களா?
ரெடி ஆயிடுச்சுடா. காலர் ப்ளவுஸ் கொடுத்தியா, அவங்க தானே?
ஆமாக்கா.
இந்த வரேன். இதோ ரெண்டு பிளவுஸ் அளவு எடுத்து வச்சது இல்ல, அளவு பிளவுஸ் இல்ல.
பரவாயில்ல, ரெண்டுமே ரெடி பண்ணிட்டீங்களா? சூப்பர்க்கா.
ஓகேவா? இது ஒண்ணு, இது ஒண்ணு. ம்.
ஆ, ஓகேக்கா. பிளவுஸ் எவ்வளோக்கா சார்ஜ்?
நான் பிளவுஸுக்கு வந்து 370டா ஒரு பிளவுஸுக்கு, சரியா?
கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம்லக்கா?
அம்மா, காலர்லாம் வச்சிருக்கேன்ல, அப்புறம் கேன்வாஸ் போட்டு வச்சிருக்கேன்ல, அதனால காலர் கொஞ்சம் வேலை வாங்கணும். அதனால தான் உனக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தான் போட்டிருக்கேன் எக்ஸ்ட்ரா, சரியா? லைனிங்லாம் எல்லாம் சேர்த்து தான் 370, ஓகேவா?
சரி, ஓகேக்கா, நான் ஜிபே பண்றேன்.
உனக்குலாம் ம், சரி சரி, உனக்குலாம் ஜாஸ்தி போட மாட்டேன், ஓகேவா? சரிடா, ஓகே. ம். இந்த காலர் தைக்கிற வீடியோ வந்து நான் பெரிய வீடியோவா சேனல்ல போட்டேன்னா நீங்க வந்து மறக்காம போய் பாருங்க. இது மாதிரி டெய்லர் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.